அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. நல் புண்ணிய தலங்களை உருவாக்க நல் புண்ணிய புருஷனாய் பல புண்ணிய தலங்களுக்கு சென்று தவமிருந்து புண்ணியத்தை பெருக்கி தாமே இன்று புண்ணியத்திற்கு மறுநாமமாய் வாலைச்சித்தன் என்ற திருநாமத்தை பெற்று நிற்கின்ற சித்தனே. வாலைச்சித்தன் என்றால் புண்ணியம், புண்ணியம் என்றால் அதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பது வாலைச்சித்தனே என்ற அளவிற்கு புண்ணியத்திற்கு ஒரு முழு உருவாய் இன்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாலைச்சித்தனே, நல் புண்ணிய கரம் கொண்டு யுகமதை மாற்றுகின்ற உம்மை வாழ்த்த புஷ்கரம் என்று அழைக்கப்படுகின்ற தலம், ராஜஸ்தான் என்று தற்சமயம் அழைக்கப்படுகின்ற பெருந்தலத்தின் அருகாமையில் அமர்ந்திருக்கின்ற அத்தலத்தில் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற காயத்ரியாய் உம்மை வாழ்த்த எல்லை தாண்டி ஏடில் வந்து அமர்ந்து எழுந்து நின்று வாழ்த்தி நிற்கின்றோம் சித்தனே. சித்த நிலைதனில் வெவ்வேறு பரிமாண நிலைகள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. அது முதலில் ஒருவன் தம்முடைய பஞ்ச இந்திரியங்களை சரியான முறையில் பயன்படுத்த கற்றுக்கொண்டார். அதாவது பஞ்ச இந்திரியங்களினால் வருகின்ற அறுசுவை ஆசைகள் அனைத்து காமலோப மதமாச்சரிய நிலைகளெல்லாம் சரியான அளவில் ஒருவன் பயன்படுத்த கற்றுக்கொண்டால் அவனும் சித்தனே. ஒரு இயற்கையோடு இயற்கை காட்டிய வழி, அவனுக்கு எவரும் அவ்வாழ்க்கையை காட்ட வேண்டிய அவசியமில்லை. பசித்தால் அவனாக சென்று உணவினை உண்ணத் தொடங்கி விடுவான். பசி அகன்றால் மறுநொடியே அது எத்தனை அதிக உணவாக இருந்தாலும் அதனை பாதியிலே நிறுத்திவிட்டு எமக்கு பசி முடிந்து விட்டது, யாம் செல்கின்றோம் என்று சென்று விடுவான். தமக்கு தாகம் எடுத்தால் நீரை குடிப்பான். ஆனால் அளவுக்கு அதிகமாக தாகம் தணிந்த பின்பும் நீரினை ஒரு சொட்டு கூட பருகாது சரியான அவ்வியற்கை நெறிமுறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவனும் சித்தனே. அவ்வாறு இருக்கின்றவர்கள் சரியான வாழ்வுதனில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதற்கு மேலாக ஒருபடி பஞ்ச இந்திரியங்களை முழுவதுமாக கட்டி ஆள்கொண்டு நிற்கின்றவர்கள் அது மிக சொற்பமானவர்களே. அதுவே பெரும் நிலை. பஞ்ச இந்திரியங்களை அறுசுவை நாவு கேட்டாலும் நாவுக்கு அதெல்லாம் தரமாட்டோம், எமக்கு பசித்தால் ஏதோ சிறு கஞ்சியோ கூழோ உண்டுவிட்டு யாம் கிடந்து விடுவோம் என்று அங்கு நெடுஞ்சாங்கடையாக எப்பொழுதும் படுத்துறங்கி கொண்டு தம்மை தவநிலை தனில் வைத்து கொள்கின்ற ஒரு நிலை, அதுவும் ஒரு சித்த நிலை. பின்பு பெரும் நிலை கொண்ட உச்சாடன மந்திரங்கள், பெரும் நிலை கொண்ட தவநிலை மந்திரங்கள், பீஜாட்சர மந்திரங்களை எல்லாம் உச்சரித்து கொண்டு விரதம் இருந்து பெருநிலை படையல்களை இறைக்கு வைத்து தாம் அவற்றிலிருந்து இரையாக ஒரு அணு அளவு கூட உண்ணாது அமர்ந்திருந்து வைராகியத்தோடு தவமிருந்து ஒரு தெய்வத்தை தமக்கு வசப்படுத்தி தெய்வம் இவனுக்கு வசமாகி நிற்கும் என்றால் இவன் ஒன்றும் அத்தெய்வத்தை விட பெரியவனல்ல. ஆனால் அத்தெய்வத்தோடு இவன் இணைகின்றவாறு தம்மை தயார் செய்து கொண்டான் அல்லவா? அந்நிலை முயற்சிக்காக அத்தெய்வம் இவனிடம் ஆசி வழங்கி நிற்கும். இவன் கேட்கின்ற வினாக்களுக்கு அது பதில் உரைத்து நிற்கும். இந்நிலை ஒரு உயர் சித்த நிலையே. இருந்தபோதும் இதனை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் அத்தெய்வமே அவனை அழித்துவிடும். அதனை வைத்து தீய நிலைகள் செய்ய நினைத்தால். இதுபோன்று பல சித்தர்கள் அழிந்திருக்கின்றார்கள் பல காலங்களில். அதற்கு பின்பாக இருக்கின்றது தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்காது. ஆனால் தெய்வம் இருக்கின்றது என்று தெரியும். ஆனால் தெய்வத்தை நம்பினாலும் யாம் அதற்கு தானே அடிமையாக இருக்க வேண்டும் என்ற நிலைதனில் தெய்வம் என்பது என்ன, இறை என்பது என்ன, சிவம் என்பது என்ன என்பதையெல்லாம் ஒரு நல் குருமார் எடுத்துரைத்த நிலைகளை வைத்து அறிந்து கொண்டு நல் ஏடுகள் சித்த நிலை கொண்ட சித்தர்கள் எழுதிய ஏடுகளையெல்லாம் படித்து அறிந்த பின்பு தவமிருந்து ஏறுவார்களே சிலர். அதுவும் உயர்நிலை பஞ்ச இந்திரியங்களையெல்லாம் அடக்கி அறுசுவைகளையெல்லாம் அடக்கி அனைத்து கோப மத மாச்சரிய நிலைகளையெல்லாம் விட்டு நின்று அற்புதமான உயர்நிலை கொண்ட அசித்த நிலைக்கு தவத்திலிருந்து ஏறுவார்கள். அவர்கள் ஏறுகின்ற ஒவ்வொரு படியும் மிக கடுமையான சோதனைகளுக்கு உட்பட்ட படியாக இருக்கும். இவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒருவன் தெய்வத்தை நம்பி தவம் இருந்தால் கூட தெய்வம் வந்து அவனை காக்கும் வினை வருகின்ற பொழுது. ஆனால் இங்கு தெய்வத்தை அவன் ஏற்கொள்ளாது வருகின்ற எது வந்தாலும் அது எம் வினைதான் என்ற நிலைதனில் வைராக்கியம் கொண்டு அமர்ந்திருப்பான் பார். அவனே மிக உயர் சித்தனாக பெரும் ரிஷிகளாக மாறக்கூடிய அளவிற்கு ஆற்றல் கொண்டவர்களாக உயர்ந்திருப்பார்கள். காரணம் ஏனென்றால் அவர்கள் இறையின் மீது இறை இருக்கின்றதென்று தெரியும். ஆனால் இறையிடம் கெஞ்சி கூத்தாடி எதனையும் பெறுவதில்லை. அவர்கள் ஒரு இறை ஆற்றல் என்று உரைக்கக்கூடிய ஆஞ்சநேயனிடமோ அல்லது பல்வேறு நிலை கொண்ட பரந்தாமன் இருக்கின்றான், பரந்தாமனுடைய 10 அவதார நிலைகள் இருக்கின்றது, இவற்றையெல்லாம் அவன் மதிப்பான். இருந்த பொழுதும் அவற்றிடம் சென்று எமக்கு இதனை தாரும், இதனை கொடும், அதற்காக உமக்கு இதனை செய்கின்றோம் என்று அவன் செய்ய மாட்டான். ஒரு அன்பின் வழியாக ஒரு பூவை எடுத்து அவர்கள் வைத்தாலும், நீர் இதை வைத்தால் அழகாக இருக்கும் என்பதால் வைத்தோமே தவிர இதனை கொடுத்து உம்மிடமிருந்து யாம் இதனை பெற வேண்டும் என்று வைக்கவில்லை என்று ஆஞ்சநேயனே முன்வந்து நின்றாலும் அவர்கள் எதிர்த்து நின்று பேசிக்கொண்டு அமர்ந்து விடுவார்கள். இதுபோன்று இருக்கக்கூடிய உயர்நிலை தன்மை என்பது மிக அரிய நிலை. ஆனால் இந்நிலையில் இருப்பவர்கள்தான் பெரும்பாலும் அழியாமல் இருப்பார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு எவ்வித எதிர்பார்ப்பும் இருக்காது. அவர்களை பொறுத்தவரை பஞ்ச இந்திரியங்களை அடக்கி நின்று ஆற்றலை அதிகரித்து நின்று தம்மை நாடி யாரேனும் உதவி கேட்டு வந்தால் அவர்களுக்கு உதவி செய்துவிட்டு, அதுவும் தீயவர்கள் என்றால் அது தீநிலை உதவியாக இருந்தால் அதனை செய்யாது தர்ம நெறிப்படி வாழ்வதற்கு எவ்வழியோ அவ்வழியில் அவர்கள் நடையிடுவதே அவர்களுக்கு உசிதமான நிலையாக இருக்கும். அதுவே உயர்நிலையாக அவர்களுக்கு காலப்போக்கில் பெரும் ஆற்றலை கொடுத்து சித்துக்களை எல்லாம் சர்வ சாதாரணமாக அவர்கள் ஆடுகின்ற ஆற்றல் பெறும். சர்வமும் அவர்களாக மாறி நிற்கின்ற சிவநிலை ஆற்றலுக்கு அவர்கள் உயர்ந்திருப்பார்கள். அவர்கள் இறையை நம்பவில்லை என்றாலும் அவரே இறையாக மாறிதான் இருப்பார் என்பதே உண்மை. அவர்களுக்கு இறையனுடைய கணங்களுடைய முழு ஆசியும் இருக்கும். ஆனால் அவர் அக்கணங்களிடமிருந்து எவ்வித எதிர்பார்ப்புமின்றி அனைத்து பணிகளையும் பிரபஞ்சம் எம்மை வைத்து இதனை செய்ய வைத்து கொண்டிருக்கின்றது, யாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு துணையாக இருக்கின்ற அனைத்து தேவ சித்தகணங்களுக்கும் நன்றி என்றுதான் உரைப்பானே தவிர எந்நேரத்திலும் ஆணவம் என்பது வராது. அடக்கத்தோடு அமைதியாக அமர்ந்திருக்கின்ற அதுபோன்ற ரிஷி சித்தமார்களும் உயர்நிலை கொண்ட ஒரு பரிமாண சித்தர்கள். இவ்வாறு பல நிலைகள் இருக்கின்றது சித்தா. இவ்வாறு இருக்கின்றவர்களில் உம்முடைய சீடர்களுக்கு என்ன நிலை என்றால், ஒரு நல் குரு வழிகாட்ட, அக்குரு காட்டிய வழிதனில் செல்கின்ற பொழுது வருகின்ற இடர் இன்னல்களுக்கு மீண்டும் அக்குருவையே நாடி நின்று அற்புதமாக அதிலிருந்து தெளிவு பெற்று மீண்டும் பாதையை சரி செய்து கொண்டு உயர்கின்ற இத்தன்மை கொண்ட நிலை இருக்கின்றதே சித்த நிலைதனில். இது எவ்வரிமான எப்பரிமாண நிலை கொண்ட சித்த நிலை என்றால், நிச்சயமாக இவர்களும் ரிஷிகளாக மாறலாம், இவர்களும் சிவமாக மாறலாம், இவர்களும் அகத்தியனாக மாறலாம், இவர்களும் அருமுகனாக மாறலாம். ஆனால் அனைத்து சீடர்களும் ஒரே போல் சிவமாக மாறிவிடப் போவதில்லை. அனைத்து சீடர்களும் அகத்தியனாக ஒரே நாளில் மாறிவிடப் போவதில்லை, ஒரே ஆற்றலோடும் மாறிவிடப் போவதில்லை. அகத்தியன் என்பது ஒரு நிலை. எவ்வாறு நீரினை தாகம் எடுக்கின்றது, அதற்கு நீரினை பருகினால் தாகம் தீர்ந்துவிடும் தான். ஆனால் சிலருக்கு தேன் தான் கிடைக்கும், சிலருக்கு அமிர்தம் கிடைக்கும், சிலருக்கு பச்சை தண்ணீர் கிடைக்கும், சிலருக்கு நஞ்சு தான் கிடைக்கும் என்றால் அதில் குடித்தால் தாகம் அடங்கத்தான் செய்யும். ஆனால் அதற்காக அவை அனைத்தும் ஒன்றாக ஆகிவிடுமா? நஞ்சை உண்டவன் தாகம் தீர்ந்ததென்று உரைப்பதற்குள்ளாக அவன் இப்பிரபஞ்சத்தை விட்டே அகன்றிருப்பானே. நீரை உண்டவனுக்கு மீண்டும் தாகம் வந்திருக்குமே. தேனை உண்டவனுக்கு இருநாள் வேண்டுமென்றால் தாகம் வராமல் இருக்கலாம். ஆனால் அந்நொடி அதனுக்கு பெருநிலை கொண்ட தாகம் மீண்டும் வருமே. தேனை உண்டவுடன் மீண்டும் தண்ணீரை தேடி அலைகின்ற நிலையெல்லாம் நடந்திருக்கின்றது, நடக்கும். அத்தேனினுடைய சுவையினுடைய அது தெவிட்டு தன்மை அவ்வாறானது.
என்பதினால் அது தேனை உண்டவுடன் நீரினை தேடி அலையும். அந்நீரை அவன் அடக்கி கொண்டால், அந்நீரின் மீது இருக்க அவாவை அவன் அடக்கி கொண்டால் அது 2 நாட்கள் 3 நாட்கள் அவனுக்கு பசி இல்லாத நிலைதனை கொடுக்கும் என்ற நிலை இருக்கின்றது. அதுபோல் அமிர்தத்தை உண்டவனுக்கு அது அவனுக்கு தாகம் எடுக்கின்ற பொழுது அமிர்தம் கிடைத்து விட்டால், அமிர்தத்தை உண்டால் அவனுக்கு மரணமே இல்லையே, அவன் தேகம் பல நாட்களுக்கு நீடித்து நிற்குமே என்ற நிலை இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற நிலை அதுபோல்தான் உம்முடைய சீடர்கள் ஒவ்வொருவரும் உம்மை வெவ்வேறு வகையாக உண்டு கொண்டிருக்கின்றார்கள். சிலர் அமிர்தமாக உண்டு கொண்டிருக்கின்றார்கள், சிலர் தேனாக உண்டு தேன் சுவையது போல் இருக்கின்றது என்று அதிகமாக உண்டு கொண்டு உபாதை நிலைகளுக்கும் ஆளாகுபவர்களும் இருக்கின்றார்கள். பின்பு தேனினை உண்டு முடித்து விட்டோம், தாகம் தீர்ந்தது என்று மீண்டும் தண்ணீரை தேடி அலைந்து இருநிலை பலனும் கிடைக்காது, தேனின் பலனும் கிடைக்காது, நீரை உண்ட பலனும் கிடைக்காது, பெரும் உபாதைக்குள் உள்ளாகின்ற நிலை அது போலும் மாறி நிற்கின்றார்கள். சிலர் சரியான அளவு நீரை மட்டும் உண்டுவிட்டு மீண்டும் தாகம் வருகின்ற பொழுது அந்நீரை தேடி அலைகின்றது போல் சித்தனை நாடி ஒரு செயலுக்கு வந்து நிற்கின்றார்கள். அச்செயல் முடிந்தவுடன் சென்று விடுகின்றார்கள். மீண்டும் ஒரு துர்ச்செயல் அவர்களுக்கு நடக்கின்ற பொழுது மீண்டும் சித்தனை நாடி வருகின்றார்கள். சித்தனும் தண்ணீர் கொடுப்பது போல் மீண்டும் அவர்களுக்கு கருணை கொண்டு அதனை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றான். இதுதான் கருணையின் வடிவாக இருக்கின்ற வாலை சித்தன் என்று உரைப்போம். அதாவது உம்மை நாடி வந்த மாந்தர்கள் உம்மை நாடாது சென்ற பொழுதும் மீண்டும் மீண்டும் நாடி வந்தார்கள் என்றால் அவர்களை மீண்டும் உம் நாடிக்குள் அரவணைத்து வைத்திருக்கின்றாயே சித்தா. இந்த தன்மைதான் உண்மையான ஒரு குருவிற்கான நிலை. இந்நிலைதான் வேண்டுமென்று நாங்கள் தேடி அலைந்தோம் இப்பூ உலகத்தனில். ஏனென்றால் நீரே கண்டிருப்பாய் புராணங்களில் எத்தனை சித்தமார்கள் சித்தா, எத்தனை சித்தமார்கள் இதுபோன்று இருந்திருக்கின்றார்கள். ஒரு குரு துரோகம் செய்தவன் மீண்டும் அக்குருவிடம் வந்து எம்மை மன்னித்து விடு என்றால் எத்தனை குரு அவனை மீண்டும் மன்னித்து பாடம் எடுத்திருக்கின்றார்? மிக மிக சொற்பமான அளவு. அந்நிலை அதுபோல் இன்று நீர் இருக்கின்றீர். உம்மை வேண்டாம் என்று சென்றோர்கள், உம்மை வெறுத்து ஒதுக்கியோர்களுக்கு கூட அவர்கள் காலம் கருதி உம்மிடம் மீண்டும் வருகின்ற பொழுது அவ்விறைநிலை ஆற்றலை அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்றீரே. இந்நிலை கொண்ட உயர்நிலை கொண்ட ஆசானாக இருக்கின்ற உம்மிடம் படிக்கின்ற ஒவ்வொரு சீடர்களும் வெவ்வேறு பரிமாணங்களில் உயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர் ரிஷிமார்களாக, சிலர் சித்தர்களாக, சிலர் இகலோக நிலைதனில் இல்லற நிலைதனில் வாழ்கின்ற ஒரு சிறுநிலை கொண்ட சித்தர்கள். அவர்களும் சித்தர்களே, அவர்களிடம் சித்து இருக்காது, பெருநிலை கொண்ட ஞானம் இருக்காது. இருந்த பொழுதும் அவர்கள் ஒரு நன்னெறி கொண்ட வாழ்வை, பிறருக்கு துன்பம் விளைவிக்காத ஒரு நல்வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்பார். தாம் உண்டு, தம்முடைய குடும்பம் உண்டு, தம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு எம்மால் முடிந்த நன்னிலையை செய்கின்றோம் என்று சிலர் இருக்கின்றார்கள். இது அவரவருடைய கர்ம வினையின்பால் நடக்கின்ற நிலைகள். எனவே பொறுத்து நில்லுங்கள், சித்தனோடு கோர்த்து நில்லுங்கள். காலம் வருகின்ற பொழுது உங்களுக்கு தேவையான அனைத்து நல்நிலைகளையும் பொறுத்து வைத்து விடுவான். பின்பு அவற்றை இழுக்க முடியாமல் இழுத்து செல்வீர்.
இழுக்க முடியாமல் இழுத்து செல்வீர் என்றால் தேரின் வடம் இருக்கின்றது, அதனை ஒரு சிறு எறும்பு சென்று இழுத்தால் எவ்வாறு இருக்கும்? அந்நிலை அதுபோல்தான் செல்வ சௌபாக்கிய நிலைகளில் இனி வரப்போகின்ற சீடர்கள், வந்திருக்கின்ற சீடர்களும் தலைக்கப் போகின்றீர். தேரை அதன் வடத்தை கூட எறும்பால் அசைத்து பார்க்க முடியாதென்றால் எத்தனை மகா செல்வ சௌபாக்கிய நிலைகளை சீடர்களுக்காக, அதேபோல் சௌபாக்கிய ஆற்றல்கள், சித்த ஆற்றல்கள், சிவ ஆற்றல்கள், இறையின் அனுகிரக நிலைகள், இவற்றையெல்லாம் சிவமகா வாலை சித்தன் கொடுக்கப் போகின்றான் என்றால் அதனை உங்களால் அசைத்து கூட பார்க்க முடியாதென்றால் எத்தனை பெரிதாக கொடுக்கப் போகின்றான் என்பதை யாவரும் உணர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக யாம் உரைத்தோம். யாம் உரைத்தது பெரும் தேரினை அதிலிருக்கின்ற வடத்தை ஒரு சிறு எறும்பு சென்று யாம் தேரினை இழுக்கின்றோம் என்று, அதனால் அதன் வடத்தை கூட அசைக்க முடியாதல்லவா? அந்நிலை போன்றுதான் இருப்பார்கள் உம் சீடர்கள். நீர் கொடுப்பதை அணு அளவு கூட அவர்களால் அசைக்க முடியாது என்ற அளவிற்கு அவர்கள் பெரும் நிலை கொண்ட நிலைதனில் அவர்களுக்கு அது தேவைக்கு அதிகமானதல்ல, தேவைக்கும் தேவைக்கும் அதிகமான நிலையாக அது இருக்கும் சித்தா என்ற அளவிற்கு கொடுக்க போகின்றாய். ஆனால் அவற்றிற்கெல்லாம் ஒரு சிறு சூட்சம நிலையாய் கால அளவுகளை வைத்திருக்கின்றாய். அக்கால அளவிற்குள் அவர்கள் இது போன்ற பெருநிலை கொண்டதில் அத்தேரை இழுப்பதற்கு முயற்சி செய்வதற்கு பதிலாக அத்தேரில் அவ்வெறும்பானது அவ்வடத்தில் ஏறி மெதுவாக ஊர்ந்து சென்று உயர்நிலை கொண்ட அத்தேரின் நடு பிரகார நிலைதனில் அதனுடைய மத்தியத்தில் சிலை இருக்கும். அச்சிலை இருக்கின்ற இடத்தில் எறும்பு சென்று அமர்ந்துவிடும் என்ற அளவிற்கு அவர்கள் புத்தி இருந்தால் ஏறிக்கொள்ளட்டும். அதாவது செல்வ நிலைகளை தாம் சென்று இழுப்பதற்கு பதிலாக அனைத்தும் எமக்கு கிடைத்து விட்டது, இதற்கு மேல் யாம் எதனையும் தேடி அலையப் போவதில்லை, பூரணமாக நிற்கின்றோம் என்று ஒரு முழு நிறைவு பெற்று இருக்கின்ற தன்மைக்கு அவர்கள் வருவார்கள். அத்தன்மை வருவதற்காகத்தான் அவர்களுக்கு அத்தனை பெரும் நிலைகளை கொடுப்பதற்கு சற்று கால நிலைகள் தாழ்த்தி வைத்திருக்கின்றோம். ஏன் சிலர் நினைக்கின்றார்கள், வந்து ஒரு வருடம் ஆகப் போகின்றது, 2 வருடம் ஆகப் போகின்றது, 3 வருடம் ஆகப் போகின்றது, எதுவும் அணு அளவு அசையவில்லையே எமக்கென்றால் நிச்சயம் உரைக்கின்றோம். உள்ளுக்குள் பெரும் மலைகளை சிதைக்கின்ற அளவிற்கு அடியில் மலைகளுக்கு கீழ் துளையிடுகின்ற நிலை அதுபோல் துளையிட்டு ஒரு மலையை பேர்ப்பதற்கான அனைத்து நிலைகளையும் செய்தாயிற்று. ஒரு சிறு நிலைதான், ஒரு சிறு உந்துதல்தான் ஒட்டுமொத்த மலையும் தடம் புரண்டு நிற்கும். அவ்வாறு இருக்கின்ற காலம் மிக விரைவாக வந்து கொண்டிருக்கின்றது உம்முடைய சீடர்களுக்காக. ஏன் இத்தனை தாமதம் என்றால் கர்மவினை அத்தனை கொடியதாக இருந்தால் நாங்கள் என்னப்பா செய்ய முடியும்? இருந்த பொழுதும் நீங்கள் செய்த புண்ணியத்திற்கு உரைக்க மாட்டார்கள், நானே உரைக்கின்றோம். நீங்கள் செய்த புண்ணியத்திற்குத்தான் இன்று வாலை சித்தத்தினை வந்து நாடியிருக்கின்றீர். இருந்த பொழுதும் இந்நாடியை நம்பி எத்தனை நாட்கள் நாடி நிற்பீர் என்று பார்த்தோம். பார்த்த நிலைக்கு உங்களை சோதித்ததில் இத்தனை பக்குவம் இருக்கின்றது, இப்பக்குவம் எங்களுக்கு போதும் என்ற நிலைதனை உணர்ந்து உங்களுக்கு வேறு எப்பக்குவத்தையெல்லாம் தர வேண்டுமோ அப்பக்குவத்தை தருவதற்கு அப்பணிகளையும் உங்களை செய்ய வைத்து அதன் மூலமாக ஒரு பக்குவம் கிடைத்த பின்பு உங்களுக்கு ஒரு பூரண பக்குவ நிலை கிடைக்கும். உங்களுடைய வாழ்வில் மீண்டும் உயர்நிலை வரும். அவ்வுயர்நிலையை நீங்கள் ஏன் வாழ்வில் இதுவரை யாம் உயர்நிலையே கண்டதில்லை என்றாலும் ஒரு பெரும் உயர்நிலை கிடைக்கும். அவற்றையெல்லாம் நீங்கள் தக்க வைத்து கொள்வதற்காகவே இந்த சோதனை நிலைகளும் இத்தனை காலங்கள் சித்தனோடு பயணிக்கின்ற பொழுது கிடைத்த இறை நூல்களினுடைய ஆசிகளும் அதற்காகவே உங்களுக்கு வழங்கப்பட்டது. நீங்கள் நினைக்கலாம், இறை நூலில் அகத்தியனிடமோ அல்லது பல்வேறு கணங்களிடமோ சித்தன் அனுமதி பெற்று ஆசி கேட்கவில்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். இருந்த பொழுதும் கூட பல கணங்கள் உரைக்கின்ற ஆசியை கேட்கின்ற தன்மை இருக்கின்றதே, அதுவே உங்களுக்கு ஆசி வழங்கிய நிலை. அவ்வாசி நிலைகள் பொதுவாக யாம் இப்பொழுது உரைக்கின்ற ஆசி கூட சித்தனுக்காக உரைக்கின்ற ஆசியாக இருந்த பொழுதும் கூட இதனை நீங்கள் கேட்கின்ற பொழுது உங்களுக்கு உரைக்கின்ற ஆசியாகவே இது மாறி இருக்கும், மாறி கொண்டிருக்கின்றது என்பதை யாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்ற நிலைதனை அனைவருக்கும் அறிவித்து, ஒவ்வொரு கணங்களும் ஆசி உரைப்பது போல் அக்கணங்கள் யாவும் பலருக்கு உரைக்கின்ற ஆசி போல் இருந்தாலும் அது ஒவ்வொரு சித்தனை நம்புகின்ற சீடனுக்கும் உரைக்கின்ற ஆசியாக அது மாறி நிற்கின்றது. அதனை தெளிவாக கேட்போருக்கு புரிந்திருக்கும் என்ற நிலைதனை அறிவித்து, அந்நிலையினால் எங்களால் சித்தனிடம் அகத்தியனிடம் ஆசி கேட்க முடியவில்லை, எல்லை தாண்டி நாடு தாண்டி ஆழி தாண்டி அமர்ந்திருக்கின்றோமே என்று வருத்தம் கொள்ளாது சித்தனோடு சித்த நூல்கள் உரைக்கின்ற உரைகளை கேட்பதே என்று பெரும் புண்ணியம். அந்நிலையில் அவை எமக்கு வேண்டியதை உரைத்திருக்கின்றன என்பதை நீர் தெளிவாக கேட்கின்ற பொழுது உங்களுக்கு புரியும். நிச்சயமாக யாம் உரைத்த இத்தனை நாளிகைக்குள் இந்த நாளிகை ஒரு நாளிகை கூட முழுமையாக நிறைவு பெறா நிலைதனில் யாம் உரைத்த இவ்வாசி நிலைகள் கூட உங்களுக்கு யாம் நேரிலிருந்து உரைத்தால் எவ்வாற்றலை உரைப்போமோ அவ்வாற்றல் கொண்ட உரையை நிகழ்த்தி இருக்கின்றோம். எனவே எவரும் சித்தனிடம் ஆசி கேட்கவில்லை என்று மனம் துவண்டு நிற்க வேண்டாம். உங்களுக்கான ஆசிகளை சிவசூட்சம நூல்களிலிருந்து கணங்கள் எப்பொழுதும் வழங்கி கொண்டுதான் இருக்கின்றனர். வேண்டுமென்றால் அதனை அனுபவித்த சீடர்கள் வேண்டுமென்றால் சித்தனோடு உதாரணமாக பகிர்ந்து கொண்டு அதனை சித்தன் வெளியிட்டு நிற்பதற்கும் யாம் அனுமதி தருகின்றோம். சித்தனே.
அவ்வாறு எவரெல்லாம் ஆசிகள் பொதுநிலையில் உரைத்த ஆசி போல் இருந்தாலும் அவையெல்லாம் எமக்கு உரைத்த ஆசி போலே இருந்தது என்று எவரெல்லாம் உணர்ந்தீரோ அவரெல்லாம் சித்தனோடு அவற்றை பகிர்ந்து கொள்கின்ற பொழுது அற்புதமான உயர்நிலை ஆசிகள் மீண்டும் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்ற நிலைதனை அகமகிழ்வில் அறிவிக்கின்றோம். சித்தா, காலம் இருக்கின்றது. ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு சீடனை வெவ்வேறு நவரத்ன மணிகளாக நவரத்ன மாலைகளாக மாற்றப் போகின்றது சிலரை. ஏனென்றால் சில சீடர்கள் தமக்குள் இருப்பது ஒரே ஒரு மணிதான் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது பெரும் மலை போன்ற மணியாக இருந்தால் அம்மலை போன்ற பெரும் நிலை கொண்ட மணியை வைத்து கொண்டு என்ன செய்ய முடியும்? அது அத்தனை பெரிய ஒரு மலையளவு ரத்தினம் இருக்கின்றது என்றால் அவ்ரத்தினத்தை வைத்து என்ன செய்துவிட முடியும்? எனவே அதனை சிறிது சிறிதாக எடுத்து மாலையாக கோர்க்கின்ற நிலையில் இருக்கும். சிலது ரத்தின மாளிகையாக கட்டி விடுகின்றோம் என்று அவ்வொட்டுமொத்த ரத்தின மலையையே குடைந்து யாமுரைப்பது ஆங்காங்கு மண்ணாக சிறு அளவில் இல்லை, ஒட்டுமொத்த மலையுமே ரத்தினம்தான். அம்மலையில் நீங்கள் எங்கு பார்த்தாலும் அதன் எம்முனையில் இருந்தாலும் அது ரத்தினம், அது மட்டும்தான் இருக்கும். அதில் சிறு அளவு கல் கூட இருக்காது. அது முழுவதுமாக ரத்தினக்கல்லாகத்தான் இருக்கும். சாதாரண மண்நிலைகள் அங்கு இருக்காது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது கல்லை குடைந்து மாளிகைகள் செய்வது போல் ரத்தின மாளிகைகளை செய்து கொண்டிருக்கின்றான் வாலைச்சித்தன். அத்தனை நிலை கொண்டவர்களாக உங்களை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றான். ரத்தினம் உருவாக எத்தனை காலங்கள் அது மண்ணில் பெரும் நிலை கொண்ட துன்பங்களை அனுபவித்திருக்குமோ அதுபோல் வாலைச்சித்தன் மகள பாதாளத்தில் தவம் இருக்கின்ற பொழுது வந்த ஆற்றலினால் உங்களை புடமிட்டு கொண்டு சுத்தி செய்து கொண்டிருக்கின்றான். ரத்தினங்களாக ரத்தினம் மலைகளாக சிலர் மாறிக்கொண்டிருக்கின்றீர். பொறுமை காத்து நில்லுங்கள். காலம் வருகின்ற பொழுது ரத்தின மாளிகைகளாக உங்களை வடிவமைத்து கொடுப்பான். வெறும் ரத்தின மலை என்றதற்கே அத்தனை பெருமை கிடைக்கும் என்றால் ரத்தின மாளிகை என்கின்ற பொழுது அது எத்தனை பெருமை கொண்டதாக இருக்கும், எத்தனை வளமை கொண்டதாக இருக்கும். அதில் சிவமும் சக்தியும் குடியிருப்பார்களே என்ற அளவிற்கு ஒவ்வொருவருடைய சரீரத்தையும் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் மாற்றி கொண்டிருக்கின்றோம். காலம் வருகின்ற பொழுது அவையெல்லாம் கிட்டியிருக்கும். எனவே மனம் துவண்டு நிற்க வேண்டாம். சித்தனோடு எவரும் எக்காலத்திலும் இணைந்திருக்கின்ற ஒருவருக்கும் மன துவண்டு போகின்ற பொழுது வருகின்ற இடர் இன்னல் நிலைகள், மானக்கேடு நிலைகள், அவக்கேடு நிலைகள், உள்ளுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளினால் வருகின்ற உடல் உபாதை குறைநிலைகள் இவை யாவும் உங்களை ஏதும் செய்யாது. காலம் வருகின்ற பொழுது அவை யாவும் சரியாகி நிற்கும். இவை யாவும் உங்களை ரத்தின மலைகளாக, ரத்தின மாலைகளாக, ரத்தின மாளிகைகளாக மாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ராத்திரி வேளைதனிலும் ஜொலிக்கின்ற அற்புத மாளிகைகளாக இரவு நேரத்தில் எங்கும் இருட்டது இருக்கின்ற பொழுது உங்களுடைய நிலை மட்டும் ஜொலித்து கொண்டிருக்கும். நீங்கள் அந்நேரத்தில் பலருக்கு ஒளி வீசி கொண்டிருக்கின்ற இரத்தின மலைகளாக அமர்ந்திருப்பீர். உங்களிடம் வந்து ஒருவர் தவம் இருந்தால் அவர் பேராற்றல் பெறுவார் என்ற அளவிற்கு உங்களுக்குள் ஒருவர் வந்து தவம் இருக்கின்றார் என்றால் நீங்கள் ஆசானாக இருந்து பலருக்கு வழிகாட்டுவீர். ஆசானாக என்றால் சிவசபையில் ஆதி இறைநூலை தாங்கிய ஆசான் மட்டுமல்ல, இகலோகத்தில் இல்லறத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ அமர்ந்து கொண்டு தம்முடைய மகள் மகனுக்கு தம்மை நாடி வருகின்ற இல்லத்தாருடைய சிலருக்கு ஒரு சிறு உபதேசத்தை வழங்கினாலும் அவர்களே ஆசான்தான் என்ற நிலைக்கு ஏற்றாற்போல் உயர் அறிவு கூர்ந்த ஆற்றலை சித்தன் உங்களுக்கு கொடுப்பான். அவ் அறிவு கூர்ந்த ஆற்றலை வைத்துக்கொண்டு ஞானம் எது என்பதை அறிந்து உணர்ந்து கொள்ளுங்கள். ஞானம் எது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் ஞானம் எது இல்லை என்பதை கண்டுபிடியுங்கள். அது மிக எளிது. அதனை கண்டுவிட்டால் ஞானம் எதுவென்பதை கண்டுவிடலாம் என்ற அளவிற்கு மிக புத்தி கூர்மை வாய்ந்தவர்களாக மாறி நில்லுங்கள். ஒவ்வொரு சீடர்களும் அதற்கான ஆற்றலை சித்தன் வழங்கி கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு கணமும் பல வேறு கணங்களின் ஆற்றல்களை, அவற்றின் தவ ஆற்றல்களை தமக்குள் உட்கிரகித்து அவற்றை உங்களுக்காக பகிர்ந்து கொண்டே இருக்கின்றான் சித்தன் என்ற நிலைதனை உணர்ந்து அவ்வழியில் பயணியுங்கள். காலம் வருகின்ற பொழுது அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நீங்கள் ஏதோ ரத்தினமாகவாது மாறிவிடலாம் என்று நினைக்கின்ற பொழுது உங்களை ரத்தினம் மாளிகைகளாக மாற்றி கொண்டிருக்கின்றான் சித்தன். அதற்கு முன்பாக நீங்கள் பெருநிலை கொண்ட ரத்தினம் மலைகளாக மாறியிருப்பீர். அதற்கு பின்பு நீங்கள் மாளிகைகளாக மாறுவதற்கு சில காலங்கள் பிடிக்கும் என்ற அளவிற்கு பொறுமை நிலையோடு இருக்கின்ற பொழுது அனைவருக்கும் பெருமை நிலைகள் கிடைக்கும். எனவே அவற்றை எதிர்பார்த்து கொண்டு, இறுதி நிலையை எதிர்பார்த்து கொண்டு அவற்றின் மீது நம்பிக்கை வைத்து நில்லுங்கள். நிச்சயமாக இப்பிறவியிலேயே அனைவருக்கும் உயர்நிலைகள் கிடைக்கும் என்ற நிலைதனை அறிவித்து சித்தனே அகமகிழ்வில் உம்முடைய சீடர்களுடைய துவண்ட மனதை அதனை துடைத்து எழுப்புதியல் யாம் ஆனந்தம் கொண்டு அதற்கு எழுந்தருளியதில் பேரானந்தம் கொண்டு உம்மை வாழ்த்தியதில் அருளானந்தம் கண்டு உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி என்று. ஓம் விதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.